GEMINI ELECTRONICS SALES AND SERVICE, Trichy மற்றும் Thanjavur. Studio Green K E Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது. அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ், உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
மாலை போட்டவங்க விரதம் இருக்கிறத காட்டிலும் மாலை போட முடியாமல் விரதம் இருக்காங்க பாருங்கள், அவங்களுடைய விரதத்தினுடைய பவர் ரொம்ப ஜாஸ்தி. கருடன் வந்த பிறகு தான் அந்த கூட்டமே ஆர்ப்பரிக்கும். லட்சோப லட்ச மக்களும் வணங்குவாங்க. அந்த கருடன் வழிபாடுன்றது பெருமாளே தன்னுடைய மகனுக்கு செய்யக்கூடிய ஒரு மரியாதை. மலையேற போகும்போது, படியேற போகும்போது அவங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய பரிசுத்தங்கள் வந்து எவ்வளவு மனசு சுத்தமானது அப்படின்றது யாராலுமே சொல்ல முடியாது. எப்பேற்பட்ட ஒரு மனிதனும் அந்த படியை தொடும்போது அவர் சுவாமியை பார்த்துட்டு கண்ணில் தண்ணி வந்துச்சு. வந்த உடனே ஒரு செகண்ட் தான் வேண்டினேன், என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும்னு. வந்து பத்து நாள் கூட ஆகலை, மாப்பிள்ளை வந்துருச்சு. ayyappan யார் முழுமையாக நம்புகிறாங்களோ அவங்களுக்கு எது இருந்தாலும் இல்லைனாலும் கஷ்டப்பட மாட்டாங்க. ayyappan ஒரு பாறையில் உட்கார்ந்து இருந்து ஓய்வெடுத்த இடம் சொல்லுவாங்க, பேரூத்தோடு. அந்த இடத்துல ஒரு நதி ஓடும் சின்னதாக. அந்த மீன்களுக்கு இவங்க பொறி போட்டு அந்த பகவானை நினச்சி வேண்டிக்குவாங்க. அழுத ஏற்றம் ரொம்ப கடுமையானது, அதை காட்டிலும் கடுமையானது கரிமலை ஏற்றம். ஆனால் இது ரெண்டுத்து அளவு இல்லாட்டா கூட நீலிமலை ஏற்றம்ன்றது ஒரு கடுமையான ஒரு ஏற்றம் தான். அங்கே வந்து இரவில் போக முடியாது, யானைகள் நடமாட்டம் ரொம்ப ஜாஸ்தி. அதுவும் ஒத்த யானையாக வந்துச்சுன்னா.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். கார்த்திகை மாதம் ayyappa சுவாமிக்கு உகந்த மாதம். எத்தனையோ பேர் பல கனவுகளோடும் தனக்கு தேவையான பல விஷயங்களையும் அந்த மணிகண்ட சுவாமியிடம் எதிர்பார்த்து இந்த கார்த்திகை மாதத்துல மாலையிட்டு விரதம் இருந்து சபரிமலைக்கு போயிட்டு இருக்காங்க. ஐபிசி பக்தியில் கார்த்திகை மாதம் ayyappa சுவாமி ஸ்பெஷல் சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருப்பவர் குருசாமி முனுசாமி ஐயா அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம். ஐயா கார்த்திகை மாசம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே எல்லாருடைய கண்ணுக்கு முன்னாடியும் ayyappa சுவாமியினுடைய முகம் நமக்கு இயல்பாவே வந்துடும்.
வணக்கம்.
பொதுவாகவே வந்து சபரிமலையில அந்த பதினெட்டு படிகள் ஏறும் பொழுது வந்து பெண்கள் sabarimala பதினெட்டு படி ஏறக்கூடாதுன்னு சொல்றாங்களேங்க ஐயா, அதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்னங்க ஐயா?
சுவாமி சரணமையப்பா. பெண்கள் ஏறக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் அவர்கள் உடம்பில் இருக்கக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு உபாதை. அதை தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது. ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேருமே அவங்க ஏறலாம், மாலை போடலாம், படிக்க ஏறலாம், சுவாமி தரிசனம் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். இதை தவிர வேறு காரணம் எதுவும் கிடையாது. இதை வந்து நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. அதனால் இப்போவே நம்ம வீட்டிலேயே பூஜை அறையில் பெண்கள் அந்த அசுத்தமான நாட்களில் அந்த பக்கம் போக மாட்டாங்க. அப்போ கோயிலுக்கு எப்படி போக முடியுன்றது ஒரு யோசனை, அவ்வளோதான். அதுக்கு வேறு காரணம், தனியான காரணம் வேறு எதுவும் கிடையாது.
சபரிமலைக்கு வந்து பொதுவாகவே எல்லாரும் மாலை போட்டுட்டு ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்ய போவாங்க. மாலை போடாதவங்க ஐயப்ப சுவாமியை இந்த கார்த்திகை மார்கழி மாதத்துல எப்படி வணங்கணுங்க ஐயா?
மாலை போட்டவங்க தான் வணங்கணுன்றது ஒன்றும் கிடையாது. மாலை போடாதவங்க கோடான கோடி மக்கள் ஐயப்பனை தொழுதுட்டு தான் இருக்காங்க. அதான்ப்பட்டது ஐயப்பனுக்கு வந்துட்டு உலகம் பூரா இருக்கக்கூடிய தமிழ் நெஞ்சங்களில் பக்தி நிறைஞ்சு இருக்குது. அதில் எத்தனை லட்சம் பேர் மட்டும்தான் வர்றாங்க. மற்றவங்கெல்லாம் மாலை போடாமையே பக்தி சிரத்தையோடு இருக்காங்க. சிலவங்க மாலை போடாமல் வீட்டில் இந்த வருஷம் என்னால் போக முடியல, மாலை போட முடியல, விரதம் இருப்பாங்க. அதனால் அந்த விரதங்கள் வந்து அவங்கவுங்க மனசை பொறுத்து. அதாகப்பட்டது மாலை போட்டவங்க விரதம் இருக்கிறத காட்டிலும் மாலை போட முடியாமல் விரதம் இருக்காங்க பாருங்கள், அவங்களுடைய விரதத்தினுடைய பவர் ரொம்ப ஜாஸ்தி. ஐயோ இந்த வருஷம் நம்மளால் போக முடியல, ayyappa ayyappa ஐயப்பான்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அதில் ஒரு பெரிய ஒரு வித்தியாசமான கருத்து இல்லை.
பொதுவாகவே வந்து மாலை போடுறவங்களுக்கு வந்து துன்பம் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, அது என்னங்க ஐயா?
மனிதனாக பிறந்தால் துன்பமும் இன்பமும் கலந்தது தான் வாழ்க்கை.
கண்டிப்பா.
துன்பம் வராத ஒரு மனிதர் யாராவது இருக்காங்களா? சிவனே போய் தன்னுடைய மனைவிட்ட பிக்ஷாந்தேகின்னு கேட்குறார் இல்லையா? அப்போ அவருக்கும் வரத்தானே செஞ்சுருக்கு. பிரணவத்துக்கு பொருள் சொல்ல முடியாமல் பிரம்மா ஓடின கதையெல்லாம் இருக்க தானே செய்யுது. ஆக துன்பங்கள் வரும், இன்பங்களும் வரும். இன்பமும் துன்பமும் கலந்தது தான் ஒரு வாழ்க்கை. அதனால் மாலை போட்டவங்களுக்கு துன்பம் வராது, மாலை போடாதவங்களுக்கு துன்பம் வராதுன்றதெல்லாம் ஒரு இது இல்லை. ஏன்னா மாலை போட்டவங்களுக்கு துன்பங்கள் வரும், அந்த பக்தி சிரத்தையோடு இருக்கவங்களுக்கு அந்த துன்பங்கள் விலகி போயிடும்.
இப்ப நம்ம சபரிமலையில வந்து அந்த திரு ஆபரண பெட்டி, அதுல இருக்க அந்த தங்க சங்கி, அதை எடுத்துட்டு போகும் பொழுது கீழ இருந்து தான் எடுத்துட்டு போறாங்க.
ஆமாம்,
ஆனா மேல கழுகு பறக்கிறத வந்து நாங்க நிறைய வீடியோஸ்ல பார்த்திருக்கோம். அதுக்கு பின்னாடி இருக்க காரணம்னா அது என்னதுங்க?
அது வந்து ஒரு தெய்வ சங்கல்பமான ஒரு நிகழ்வு. அதாப்பட்டது காளகட்டின்ற இடத்துல சிவன் வந்து தன்னுடைய ayyappan மகன் ayyappan வந்து மகிஷியை வதம் பண்ணுற காட்சியை பார்க்கறதுக்காக காளையோடு வந்து அந்த பலாமரத்தில் கட்டிட்டு ஆனந்தமாக பார்த்துட்ருக்கிறார். யார்? சிவன். அவரை மாதிரி பெருமாளுக்கும் அந்த எண்ணம் இருக்குல்ல. அந்த கருட வாகனம்ன்றது பெருமாளுடைய வாகனம். தன்னுடைய மகனுடைய கோலாகலத்தை பார்க்கறதுக்கு கருடன் வந்த பிறகு தான் அந்த கூட்டமே ஆர்ப்பரிக்கும். எப்படி அந்த உத்தர நட்சத்திரம் தெரிஞ்ச போது ஆர்ப்பரிக்கிறோமோ அதே மாதிரி கருடன் வரும்போது கூட்டமே அந்த லட்சோப லட்ச மக்களும் வணங்குவாங்க. அந்த கருடன் வழிபாடுன்றது பெருமாளே தன்னுடைய மகனுக்கு செய்யக்கூடிய ஒரு மரியாதை.
ஐயா, இப்போ பொதுவாகவே வந்து ஐயப்ப சுவாமியினுடைய விரத நாட்கள் அப்படின்னா ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து மாலை போட்டு விரதம் இருந்து ஐயப்ப சுவாமியை வணங்கி இருமுடி கட்டி சபரிமலைக்கு போவாங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாளுக்கு பின்னாடி இருக்க அந்த தத்துவம் அப்படின்னா அது என்னதுங்க ஐயா?
நாற்பத்தி எட்டு நாள்ன்றது ஒரு மண்டலம் அப்படின்றது அந்த காலத்துலேருந்து எந்த காலத்து வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதங்கள் இருக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே கரைஞ்சி ஒரு முழுமையான ஒரு மனிதனாக அவங்க இருக்கிறாங்க. அந்த நாற்பத்தெட்டாவது நாள் மலையேற போகும்போது, படியேற போகும்போது அவங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய பரிசுத்தங்கள் வந்து எவ்வளவு மனசு சுத்தமானது அப்படின்றது யாராலுமே சொல்ல முடியாது. எப்பேற்பட்ட ஒரு மனிதனும் அந்த படியை தொடும்போது அங்கே அவன் வந்து ஒரு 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 புல்லரிப்போட ஐயனை பார்க்க போகிறோம், ஐயனை பார்க்க போகிறோன்ற.
ஐயா, நீங்க எத்தனை வருஷமா sabarimala போயிட்டு இருக்கீங்க ஐயா?
என்னுடைய கணக்கு ஒரு நாற்பத்தி ரெண்டு அல்லது நாற்பத்தி நாலு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நாற்பத்தி நான்கு ஆண்டுகள். நிறைய தடவை நீங்க சபரிமலைக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. ஒவ்வொரு தடவையுமே வந்து ஐயப்ப சுவாமி உங்களுக்கு நிகழ்த்தின அற்புதம் அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். ஏதாவது ஒரு சிறப்பான அனுபவம், ரொம்ப மனசுக்கு நெகிழ்ச்சியான அனுபவம், அதை எங்களோடு பகிர்ந்துக்க முடியுமாங்க ஐயா?
அதாகப்பட்டது ஐயப்பனுக்கு இப்போ நாங்கள் எல்லாருமே போகிறோம் பாருங்கள். நாங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு டே ஒன்னில் மாலை போட்ட நாள்லேருந்து இப்போ கிடையாது, நாற்பது வருஷத்துக்கு முன்னால் மா முன்னால் போட்ட நாள்லேருந்து இப்போ வரைக்குமே ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ayyappan செய்கிறது அற்புதம்தான். எங்களுடைய குடும்பங்களில் எல்லா விதமான நிகழ்ச்சிகள்லேயும் அவருடைய பங்கு இருக்குது. அவருடைய வேண்டுதல், நாங்கள் வே எங்களுடைய வேண்டுதலுக்கு அவர் செவிசாச்சு எங்களை பண்ணுவார். இந்த வருஷம் என் பொண்ணு கல்யாணம் பண்ணணும் பகவானே அப்படின்னு ஒரு வேண்டுதல், அது சரியான முறையாக இருந்ததுன்னா அதை நிறைவேற்றி கொடுத்துருவார். இது ஐயப்ப எத்தனையோ நண்பர்கள் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, நீங்கள் ஐயப்ப மலையை கூட்டிகிட்டு போயிட்டு வந்தீங்க. எனக்கு ஒரு தரம் நான் போகும்போது குருவாயூர் கோயிலில் ஒருத்தர் குள்ளமான ஒரு, ஆனால் அவரை வெளியில் நின்று பார்க்குறாரு, சுவாமி தெரியல. அப்போ அவரை நான் தூக்கி விட்டேன். நானே குள்ளம், அவரை நான் தூக்கி விட்டேன். அவர் சுவாமியை பார்த்துட்டு கண்ணில் தண்ணி வந்துடுச்சு. வந்த உடனே ஒரு செகண்ட் தான் வேண்டுனேன், என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும்னு. வந்து பத்து நாள் கூட ஆகலை, மாப்பிள்ளை வந்துருச்சு அப்படின்னு அந்த சொல்லும்போது அவருடைய பக்தியினுடைய எல்லை எப்படியெல்லாம் பகவானை நம்புகிறாங்க, அந்த நம்புறதுக்கு பகவான் என்ன செய்கிறாருன்றது எத்தனையோ சமாச்சாரங்கள்லாம் இருக்குது. ஒவ்வொரு விதத்துலேயுமே ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தர் கை கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொருத்தர் தொழிலில் முன்னேறினவங்க இருக்காங்க, குடும்பத்தில் முன்னேறினவங்க இருக்காங்க, வேலை கிடைச்சவங்க இருக்காங்க, வேலை கிடைச்சி ப்ரமோஷன் ஆகி பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் இருக்காங்க. இப்போ எங்கள் ட்ரூப்லேயே நிறைய பேரெல்லாம் நாற்பது வருஷமாக வர்றோம். நிறைய பேர் இன்னும் சொல்லுவாங்க, ஐயப்பனுடைய தயவில் தான் நான் படிப்படியாக முன்னுக்கு வந்துட்டுருக்கேன் அப்படின்னு. அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சி தான். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கிறது தான் ஐயப்பனுடைய ஒரு நிகழ்வு.
ரெண்டாவது, ayyappan யார் முழுமையாக நம்புகிறாங்களோ அவங்களுக்கு எது இருந்தாலும் இல்லைனாலும் கஷ்டப்பட மாட்டாங்க. உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிடுறேன். இந்த இதை வந்து நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். நாங்கள் sabarimalaiக்கு போய் மலைக்கு போய் மலை ஏறிட்டுருக்கிறேன், இருமுடியை வச்சு மலை ஏறிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் போனால் நான் சன்னிதானம் போயிடுவேன். அப்போ எனக்கு ஒரு ஃபோன் வருது, நம்ம குரூப்பில் வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்துன்னு சொன்ன உடனே நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு என்ன கேட்டாங்க. நான் அப்போ அந்த அவங்க கூப்பிட்ற நேரம் அந்த அந்த அப்போ ஒரு பக்கத்தில் ஒரு ஹாஸ் ஹார்ட் ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல நிற்கிறேன். நான் இங்கே தான் இருக்கேன், வர சொல்லுப்பா அப்படின்னு வந்தாங்க. கொஞ்சம் நேரம் இருந்தாங்க, என்னென்னவோ ட்ரை பண்ணாங்க. மேசிவ் அட்டாக், அவங்க தவறிட்டாங்க. அப்போ நான் கூட இருக்கேன். என் கூட வந்தவங்க நாற்பது பேர், நாற்பது பேரும் மேலே போயிட்டாங்க. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னேன், என்னுடைய இருமுடியை நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க, நான் இவங்களை கேர் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த அம்மாவனுடைய ஹஸ்பண்டுக்கு காது கேட்காது, அவரை கூட்டிகிட்டு நான் கீழே வந்து ஊருக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு போனேன். அப்போ அந்த வருஷம் நான் பத்து என்ன சொன்னாங்க, நீங்கள் எல்லோரும் போய் மலையை போய் சாமியை போய் பார்த்துட்டு வாங்கன்னு. ayyappan எனக்கு இது வரைக்கும் தான் லிமிட்டு கொடுத்துருக்கார், எனக்கு அடுத்த வருஷம் என்னை நிறைய தரம் கூப்பிடுவாருன்னு. அதுக்கு அடுத்த வருஷம் நான் மூணு தரம் போனேன். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை ayyappan ஐ நம்புகிறவங்களுக்கு தன்னறியாமையே கிடச்சிரும். அதனால் வாழ்க்கையில் எதுக்குமே அவங்க கலங்கிறதே கிடையாது. ayyappan ஐ நம்பினவங்க எதுக்குமே கலங்கிறது கிடையாது. பாரதியார் பாடின மாதிரி உச்சி மீது வானிழுந்த போதும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையேன்ற மாதிரி தான்.
அற்புதம் தாங்க ஐயா. இப்போ வந்து sabarimalaiக்கு போகும் பொழுது வந்து ரெண்டு வழி இருக்கும். ரெண்டு வழியை தேர்ந்தெடுத்து மக்கள் போவாங்க. இப்ப sabarimalaiக்கு போனா கண்டிப்பா இந்த இந்த இடங்களுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னென்ன இடங்கள்ங்க ஐயா?
அது sabarimala யாத்திரையில் பெருவழி சிறுவழின்னு இருக்குது. பெருவழி அப்படின்னா முதல் முதல்ல அவங்களுடைய யாத்திரை தொடங்குற இடம் எருமேலி. எருமேலியில் தான் ayyappan காட்டில் வேட்டையாட போகும்போது அங்கேருந்து தான் வேட்டையாடின இடம் எருமேலி சாஸ்தா. அவரை பார்த்துட்டு மேலே போகும்போது வாவருக்கு ஏற்ற மாதிரி பேட்டை சாஸ்தான்னு இருக்கார். அந்த பேட்டை சாஸ்தா கிட்ட போயிட்டு ayyappan எப்படியெல்லாம் ஆர்ப்பரித்து ஆ ஆனம் ஆகப்பட்டது ஆனந்தமாக வேட்டையாட போனாரோ அந்த மாதிரி வேட்டை பேட்டை துள்ளல்னு சொல்லி சொல்கிறது தான். அந்த பேட்டை துள்ளல்னால் எப்படி காய்கறியெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு பெரிய குச்சி, அந்த குச்சியில் காய்கறியை கட்டிக்குவாங்க. அந்த கட்டிக்கிட்டு அதெல்லாம் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி அந்த ஐதீகங்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி பலூனு வேஷங்கள், அங்கே யார் எப்படிப்பட்ட ஆளுன்றதெல்லாம் கிடையாது. பெரிய கோடீஸ்வரர் இருப்பார், அந்த கோடீஸ்வரருக்கு வேலைக்காரன் இருப்பான், கார் டிரைவர். கோடீஸ்வரரும் கார் டிரைவரும் ஒன்றாவே டான்ஸ் ஆடுவான்.
அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு காட்சியெல்லாம் நீங்கள் அந்த காட்சியெல்லாம் பார்க்க முடியும். அங்கே பேட்டை துள்ளல், அந்த எரிமேலி சாஸ்தா, பேட்டை சாஸ்தா, இது ரெண்டும் முக்கியமான இடம். அது முடிஞ்ச உடனே பேரூர் தோடு. அந்த பேரூர் தோட்டில் ayyappan அங்கே வந்து ஒரு பாறையில் உட்கார்ந்து இருந்து ஓய்வெடுத்த இடம் சொல்லுவாங்க பேரூர் தோடு. அந்த இடத்துல ஒரு நதி ஓடும், சின்னதாக ஓடைன்னு சொல்லுவாங்க. அதில் மீன்கள்லாம் துள்ளி விளையாடும். அந்த மீன்களுக்கு இவங்க பொறி போட்டு அந்த பகவானை நினச்சி வேண்டிக்குவாங்க. அது முடிஞ்ச உடனே காளகட்டி. காளகட்டியில் தான் ஈஸ்வரன் வந்து, நான் உங்களுக்கு முன்னாலேயே சொன்னேன் இல்லையா, ஈஸ்வரன் வந்து தன்னுடைய மகனுடைய மகிழ்ச்சி வதத்தை ரசித்து பார்த்து இருந்த இடம். அந்த இடத்துல கற்பூரம் குறைஞ்சி போவாங்க. அதுக்கப்புறம் இஞ்சிப்பாறை கோட்டை, உடும்பாறை கோட்டை, இதெல்லாம் முடிஞ்ச உடனே முக்குளித்தாவளம். அந்த முக்குளித்தாவளம்ன்ற இடத்துல கொஞ்சம் நல்லா எல்லோரும் ஓய்வு எடுக்கலாம். இந்த இந்த இதுக்கு இடப்பட்ட பகுதியில் கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதுக்கு இடங்கள்லாம் கிடையாது. இதுக்கு முன்னால் கொஞ்சம் அழுது அழுத அழுதையில் அழுதையில் ஸ்நானம் பண்ணிக்கிட்டு, அழுதையில் ஸ்நானத்தை முடிச்சுட்டு கல் எடுத்துட்டு அப்புறம் மேலே போகணும். மேலே போகும்போது அங்கே ஒரு கல்லிடாங்குன்றுன்னு ஒரு இடம் இருக்கும். மகிழ்ச்சியை வதம் பண்ண உடனே அந்த பூத உடல் விழுந்த இடம் அந்த இடம் கல்லிடாங்குன்று. அந்த இடத்துல அந்த பூதம் மேலும் வளர்ந்துடக்கூடாதுன்னு தேவர்கள்லாம் கல் எடுத்து போட்டதாக ஐதீகம். அதனால் இவங்களும் கல் எடுத்து போட்டு வரணும். அந்த அழுதையில் மூழ்கி கல் எடுக்கும்போதே இவங்க ஏதோ ஒரு நினச்சி எடுப்பாங்க. ஏதோ ஒன்று நினச்சி எடுத்துக்கோங்கப்பா, அப்படி தான் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் நல்லா இருக்கணும். சுவாமி இந்த கல் எடுக்கிறேன், நான் பெரிய வீடாக கட்டணும் அப்படின்னுவோம். இதெல்லாம் ஒரு ஒரு இயல்பான ஒரு ஆசைகள். அதை முடிஞ்சு அந்த இடத்துல கல்லிடாங்கோட்டை முடிஞ்சிட்டு எஞ்சிக்கு வர உடும்பாறை கோட்டை, முக்குளித்தாவளம். முக்குளித்தாவளத்தில் ஒரு தாவளம் எடுத்து தங்கலாம். அங்கே ஒரு மாரியம்மன் கோயில், அற்புதமான ஒரு கோயில் இருக்குது. அது முடிஞ்ச உடனே கரிவலாந்தோடு, கரிமலைக்கு உண்டான இடம் கரிவலாந்தோடு. அந்த கரிவலாந்தோடுனுடைய அடிப்பகுதியில் யானைகளுடைய நடமாட்டங்கள்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதுக்கப்புறம் கரிமலை ஏற்றம். அந்த கரிமலை ஏற்றத்தில் ஏற்றத்தில் எந்த விதமான ஒரு வசதிகளும் நமக்கு கிடைக்காது கிடைக்காது. அந்த கரிவலாந்தோடு முடிஞ்ச உடனே கரிமலை ஏற்றத்தில் வசதிகள் கிடைக்காத இடத்துல இருக்கிற வசதிகளை வச்சு நம்ம எடுத்து தாவளம் கிவளம் கொண்டு பண்ணிக்க வேண்டியது. அங்கே வந்து இரவில் போக முடியாது, யானைகள் நடமாட்டம் ரொம்ப ஜாஸ்தி. அதுவும் ஒத்த யானையாக வந்துச்சுன்னா பயப்படுவாங்க எல்லோரும். அந்த கரிவலாந்தோடு முடிஞ்ச உடனே கரிமலை இறக்கம். கரிமலை ஏற்றம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காட்சி. அதை இரவில் ஏறினா ஒன்றும் தெரியாது, அந்த ஏற்றத்தை ஏறிடலாம். ஆனால் பகலில் ஏறினா அந்த ஏற்றத்தை ரசிக்கிறதுக்கு ஆயிரம் ஜென்மம் எடுத்தாலும் இதயம் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான காட்சி கரிமலை ஏற்றம். ரெண்டு பக்கமும் மலை, பள்ளம், பசுமையான மரங்கள், ரொம்ப அற்புதமான ஒரு கரிமலை.
அந்த கரிமலையை தாண்டி கரிமலை இறக்கம், கரிமலை இறக்க விட்டோம்னா பெரியான வட்டம். பெரியான வட்டத்தில் நல்ல விரியெல்லாம் நல்லா கிடைக்கும். நல்லா என்னென்ன வேணுமோ சாப்பிட்றதுக்கு எல்லாமே கிடைக்கும். அந்த பெரியான வட்டத்தை தாண்டி சிறியான வட்டம். சிறியான வட்டத்தில் பம்பா நதியை ஒட்டி இருக்கும். அது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அந்த நம்ம பம்பைக்கு வந்துட்டோம். இந்த பம்பைக்கு வந்து சேர்ந்துட்ட பிறகு நிறைய பேர் அந்த பம்பையில் தங்கி இருந்து சமைச்சு சாப்பிட்டு போவாங்க. அப்போ குருசாமி மார்கள்லாம் சொல்லுவாங்க, எல்லா ayyappa மாதிரியும் நீங்கள் எல்லாம் போய் ஒவ்வொரு விரியிலையும் போய் சாம்பல் எடுத்துகிட்டு வாங்க. அங்கே மர மரத்தில் தான் நம்ம சாப்பிட முடியும், ஸ்டவ்வுக்கு எல்லாம் இருக்காது. குச்சி இதெல்லாம் வச்சு சமைப்பாங்க. சாம்பல் எடுத்துகிட்டு வாங்கன்னா அந்த சாம்பலெல்லாம் ஒரு துணியில் போட்டு எடுத்துகிட்டு போனால் அதை உணர்த்தி அந்த சாம்பலை பஸ்மமாக்கி பஸ்மம் மாதிரி ஆக்கி குருசாமி எல்லோரும் கொடுப்பார். அப்போ குருசாமிக்கு உண்டான ஒரு தட்சணை கொடுப்பாங்க. அந்த பஸ்மன்றது அந்த சாம்பலை தொட்ட உடனேயே ஒரு மனிதனுக்கு அவனுடைய வாழ்க்கையில் அவன் வீட்டில் அடுப்புக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால தான் அன்னதான சாஸ்தான்ற இருக்கக்கூடிய இடமே பம்பையில் தான். அந்த பம்பையில் தான் அன்னதான சாஸ்தா இருப்பார். எங்களுடைய சங்கத்தினுடைய பேர் அன்னதான சாஸ்தா சத் சங்கம் தான். அதனால் அன்னதானத்துக்குன்னே ஒரு பெரிய பெரிய குருமார்கள்லாம் எத்தனையோ லட்சம் பேர், எத்தனையோ கோடி பேர், எத்தனையோ மூட்டை அரிசியெல்லாம் வடித்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி பம்பையை முடித்த உடனே பம்பையில் வந்து இந்த இளம் சுவாமிகள்லாம் போடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆர்வம் வந்து அந்த பம்பையில் அப்போ நல்லா தண்ணி ஓடும். அந்த தண்ணி ஓடுற பகுதியில் இந்த மூங்கிலில் உடச்சி தேர் மாதிரி செஞ்சு அந்த தேருக்கு மேலே ரெண்டு பலூன் மாதிரி வச்சு கீழே பலூன் நாலு பலூன் கட்டுவாங்க. அப்போ அந்த தேர் வந்து தண்ணியிலேயே மிதந்து போகும். நடுவில் ஒரு மெழுகுவர்த்தி. இது போகும்போது பார்த்திங்கன்னா அந்த இரவு நேரத்தில் வந்து ஒரு ரம்மியமான ஒரு காட்சியாக இருக்கும். அது அது தனியாக ஒரு இருட்டில் ஒரு மெழுகுவர்த்தி, பம்பா விளக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த விளக்கெல்லாம் பார்த்துட்டு மறுநாள் காலை நீலிமலை ஏற்றம் ஏறும்போது பம்பையினுடைய கணபதி, பம்பா கணபதி, ஸ்ரீராமர் பாதம், ஆஞ்சநேயர் தரிசனம், இவங்களெல்லாம் பார்த்து முடித்த பிறகு நீலிமலை அப்பாச்சி மேடு. நீலிமலை ஏற்றன்றது ஒரு பெரிய ஒரு ஏற்றம். அழுத ஏற்றம் ரொம்ப கடுமையானது, அதை காட்டிலும் கடுமையானது கரிமலை ஏற்றம். ஆனால் இது ரெண்டுத்து அளவு இல்லாட்டா கூட நீலிமலை ஏற்றன்றது ஒரு கடுமையான ஒரு ஏற்றம் தான். அந்த ஏற்றத்துலேயும் போகணும். இதெல்லாம் கன்னிமார்கள் வந்து இதிலெல்லாம் போய் அனுபவப்படணும். அப்போ தான் அவங்களுக்கு சபரிமலையை பற்றி பூராவுமே தெரியும். சின்ன பாதையில் போயிட்டு வர்றேன் அப்படின்றதெல்லாம் இந்த மாதிரி பெரிய பாதையில் வரும்போது தான். அப்போ நீலிமலை ஏற்றம் முடிஞ்ச உடனே அப்பாச்சி மேடு, அப்பாச்சி குழி, இப்பாச்சி மேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து சாதத்தை உருண்டையாக கொடுத்து விற்பாங்க. அந்த சாதத்தை வாங்கி நம்ம வனதேவதைகளுக்கு அப்படி தூக்கி போட்டால் எங்கேயோ ஒரு இடத்துல விழுந்து அந்த வனதேவதைமார்கள் அதை சாதத்தை சாப்பிடுவாங்கன்றது ஒரு ஐடியா. அதுக்கப்புறம் சபரிபீடம். சபரிபீடம் வந்து மாதங்க முனிவருடைய ஆசிரமம் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்த அந்த சபரின்றவங்க இருந்ததுனால அந்த அந்த இடத்துக்கு சபரி பீடம்னு வந்தது. அதுக்கப்புறம் சரங்குத்தி ஆள். சரங்குத்தி ஆள்ன்றது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கன்னிமாரும் எரிமேலியில் வந்து பேட்டை துள்ளுவாங்க. பேட்டை துள்ளும்போது கதை, வில்லு, அம்பு இது மாதிரி எல்லாம் வாங்கி வச்சுக்குவாங்க. அவங்கவுங்க அவங்களுக்கு என்னென்ன இஷ்டப்படுறதோ வச்சுக்குவாங்க. இந்த வில்லு இருக்குது பார்த்தீங்களா, வில்லில் அம்பு, அதை மட்டும் பத்திரமா வச்சுக்க சொல்லுவார் குருசாமி. நீ இதை சரங்குத்தியில் கொண்டாந்து போடணும் அப்படின்வார். அப்போ சரங்குத்தியில் கொண்டாந்து போடுறதுக்கு சரங்குத்தி வந்த உடனே, யாரப்பா கன்னிமாருங்க வாங்க, நீங்கள்லாம் இந்த பாதையில் போங்க. சரங்குத்தியில் ரெண்டு பாதை பிரியும். இப்படி ஒரு பாதை யானை பாதை நேராக சன்னிதானத்துக்கு போகும், இப்படி ஒரு பாதை போகும், அதுதான் சரங்குத்தி பாதை. அந்த சரங்குத்தி பாதையில் போனால் தான் சரத்தை குத்த முடியும். சரத்தை குத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரத்தை குத்திட்டு வந்த உடனே சபரிபீடம், சரங்குத்தியால் வந்த உடனே சன்னிதானம். சன்னிதானம் வந்த உடனே அங்கே வந்து கற்பூர ஆழி, பதினெட்டு படி வாவர் சன்னிதானம். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு பதினெட்டு படியை நம்ம தரிசித்து மேலே ஏறணும்.
பல விஷயங்களை சொன்னீங்க. அதிலும் குறிப்பா வந்து சபரிமலையில நம்ம காண வேண்டிய இடங்கள்னு சொல்லி நீங்க சொன்ன இடங்கள் எல்லாம் வந்து நாங்க ஐயப்ப சுவாமியினுடைய பாட்டுல கேட்டிருக்கோம். அந்த பாட்டுல இருக்க ஒவ்வொரு வரியையும் இந்த இடத்தையெல்லாம் கண்டிப்பா தரிசிக்கணும்னு சொல்லி அதற்கு பின்னாடி இருக்க பல வரலாற்று காரணங்களையும் நீங்க சொன்னீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களுக்கு வந்து ஐயப்ப சுவாமியை பற்றியும் அந்த சபரிமலை பயணங்களை பற்றியும் பல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி. இதுவரை என்னுடைய பேட்டி ஒளிபரப்பிய ஐபிசி சேனல், பக்தி சேனல் அவர்களுக்கு எங்களுடைய அன்னதான சாஸ்தா சத்சங்கத்தின் சார்பாக நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சுவாமியே சரணமையப்பா, சர்க்குருநாதரே சரணமையப்பா.
Gemini electronics sales and service, Trichy மற்றும் Thanjavur. Studio green K E Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது. அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ், உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.